மறந்து நட்சத்திரம்னு சொல்லிட்டு போயிட்டாரு நல்ல நல்லல்ல என் வீட்டுக்கு வந்து என் போட்டோவை போட்டு ஒரு மாலையை போடாமல் விட்டாரு அண்ணே இங்கே வந்துருக்க அண்ணே மீடியா உவ புலைபேசி எல்லாத்துக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ஃபஸ்ட்டு நான் சொல்றது கருப்பள்ளியனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி எங்க இயக்குனர் அண்ணே அநீரவரலுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பிரபாகர அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் இமானதுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ரமேஷ் அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அப்பா பாடகரானிய பேரை மா ஊரை மாற்றி சொல்லிட்டு அதே கோவத்தில் பேசுனே நீ மன்னிச்சிடுங்கப்பா அதையும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அப்புறம் அந்த பக்கத்தில் உட்காந்துருக்க ஊதாச்சாரண்ணே உங்கள் பேர் எனக்கு தெரியலனே அவருக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பாலனுக்கு இயக்குனர் தயாரிப்பாளர் அவருக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி அக்கா கீருனி அக்காவுக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ஆமா சாந்தினி சாந்தினி அக்காவுக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் சரி சாந்தினி மேடம் ச ஏம்மா நான் என்ன பள்ளிக்கூடத்துலயா படிச்சு வந்திருக்கேன் என்ன போட்டு பாடா படுத்துறேன் என் வாழ வார்த்தையே அக்கானம்மா சா சா சந்தினியா ஏதோ ஒண்ணு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி நம்ம கவிஞர் ஐயா சினி ஐயாவுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் என்னைத்தையும் கட்டிப்பிடி வைத்திய மாதிரி அவரு ரொம்ப பாசமா இருக்காரு இளமையாவே இருக்காரு அதுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பங்காட்சி சத்தீசரவன் அவர்களுக்கு உயிர் சொல்லிக்கிறேன் இப்ப பார்த்தா இந்த போட்ட உள்ள புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அதே மாதிரி தலைவி அம்மாவர்கள் ஆனா நாங்க அப்படித்தையும் சொல்லணும் வேற சொல்லக்கூடாது ஜெயலலிதா சொல்லக்கூடாது அங்க கட்சியில இருக்கிறதுனால அதை யூஸ் பண்ண மாட்டோம் புரட்சி தலைவி அம்மாவர்கள் நாங்க சொல்லுவோம் அதே மாதிரி ஐயா முன்னாள் முதல்வர் கலைஞர் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே கேப்டன் அவர்களுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் இந்த படத்துல வந்து எங்களுடைய ரோல் சின்ன அமீரன் என் படத்துல வந்து என்னை எப்படி யூஸ் பண்ணுவாருன்னு எனக்கு தெரியும் ஒவ்வொரு கேரக்டர் செதுக்கி வைப்பாரு அதே மாதிரி அடிச்சு எங்கிட்ட வந்து வேலை வாங்குவாரு அப்படிப்பட்ட இது இந்த நேரத்துல அவருக்கு ஒரு டைட்டில் நான் கொடுக்கணும் ஏன்னா எனக்கு வாழ வந்தான்னு பேர் வச்சு வாழ்ந்துக்கணான்னு வழியை கட்டினாரு அதே மாதிரி இந்த இடத்துல புரட்சி வேந்தன் அண்ணன் அமீர் அவர்கள் வணக்கம் இந்த வேந்தன் வந்து பெரிய வெற்றி மாலையா ஆகணும் நிறைய படங்கள் அவர் பிசியா இருக்கணும் நிறையா படங்கள் எடுக்கணும் அதுல என்னைய காமெடியை நான் போடணும் அதே மாதிரி சாந்தினி மேடமையும் போடணும் அப்ப நான் வந்து இப்ப நடிக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம்